வணக்கம். ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னால் எதுவும் சரியாக தான் இருக்கும், அவர் கரெக்டாக கணிச்சு சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றிய புகழ் எல்லாமே சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களில் பரவி இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தர நேரத்தில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடரை பார்க்கறதுக்காக வராரு. ஜோதிடர்கிட்ட தன்னுடைய ஜாதகத்தையும் கொடுத்து கணிக்க சொல்கிறாரு. உடனே அந்த ஜோதிடரும் அந்த ஏழைக்கிட்ட இருந்து அந்த ஜாதகத்தை வாங்கி கணித்து பார்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. அதில் கிடைச்ச தகவல்கள் அந்த ஜோதிடருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், அன்றைய தினமே இரவு சரியாக எட்டு மணி அளவுக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருக்கிறதையும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த எட்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருந்திருக்கு. ஜோதிடர்கிட்ட விவசாயி கேட்குறாரு, என்ன ஜோதிடரே, ஜாதகத்தையும் என்னையும் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கீங்களே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி வந்து ஏழை விவசாயி வந்து ஜோதிடர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பற்றி அந்த ஏழைக்கிட்ட வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடரும் முடிவு பண்ணுறாரு. உடனே அந்த ஜோதிடர் வந்து அந்த விவசாயிகிட்ட சொல்கிறாரு, ஐயா, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை ஒன்று இருக்குது, இப்போ தான் அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நீங்கள் வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் போங்களேன், நான் சரியாக கணிச்சு வைக்கிறேன், நாளைக்கு காலையில் மறுபடியும் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஏழை விவசாயியும் ஜோதிடரும் ஏதோ முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னு வர சொல்கிறாரு, நாமளும் இப்போவே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்னு சொன்னால் அவர் அவசரத்தில் அதை சரியாக கணிக்காமல் விட்டுருவார். அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே நாளைக்கு காலையிலே வந்து கூட வாங்கிக்கலாம், நம்ம ஜோதிடரை வந்து அவசரப்படுத்தக்கூடாது, அவர் நிதானமாக அவருடைய வேலையை முடிச்சுக்கிட்டே அவர் கணிச்சு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஜோதிடரே நான் நாளைக்கு காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போகிறாரு. ஜாதகம் பார்க்க வந்த அந்த ஏழை விவசாயிக்கும் குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஏன் ஜோதிடர் உடனே கணிச்சு சொல்லலை அப்படின்னு சொல்லி குழப்பத்துடனே எஞ்சி போகிறாரு. ஜோதிடர் வந்து மறுநாள் வர சொன்னதால் சரி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அங்கிருந்து போன பிறகு விவசாயி அங்கிருந்து வெளியேறியதுமே ஜோதிடருடைய மனைவி அடுப்படியிலிருந்து வெளியே வராங்க. அவங்க வந்து ஜோதிடர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு ஏன் நீங்கள் வாங்கன்னு சொல்லணும், ஏன் நீங்கள் அவரை திருப்பி அனுப்ப வச்சிங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி வந்து ஜோதிடர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போது வந்துட்டு போகிறாரே, இவரோட ஆயுள் இன்னைக்கு இரவோடவே சரியாக எட்டு மணிக்கு முடிய போகுது. அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு இரவு எட்டு மணிக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்குது. அதை அவர்கிட்ட நான் அப்படி எப்படி சொல்லுது, எனக்கு தைரியம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இறந்து போயிருவீங்கன்னு எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும்? அவரே வந்து ஏதோ ஒரு மன கஷ்டத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர்கிட்ட போயிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்து போயிருவீங்கன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அதனால் அதை சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை, அதனால தான் அவரை நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அவரை நான் அனுப்பி வச்சுட்டேன். அவர் உசுரோடு இருந்தாருன்னா நாளைக்கு அவரை வர வர முடியும், அந்த பகவான் தான் அவரை என்ன பண்ண போகிறாரோ இன்னும் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட அந்த ஜோதிடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதற்கிடையில் அந்த ஜோதிடரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு போன அந்த விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு எங்கிருந்தோ வந்த மேகக்கூட்டங்கள் வந்து மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த சில நிமிடங்களிலேயே முதல்ல தூரை மழை தூறல் மழை வந்து பெய்ய வந்து ஆரம்பிக்குது. உடனே வந்து ஐயோ மழை பிடிச்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்திலே பலமாக பிடிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக வேக வேகமாக அந்த விவசாயி நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்பார், அதுக்குள்ளேயே வந்து பலத்த மழை வந்து பிடிச்சிருச்சு. ஏன்னா இது திடீர்னு இப்படி வர மழை பெய்யுதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி அந்த விவசாயி பார்க்குறாரு. அப்போது அவர் நின்றிருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாழடைந்த சிவன் கோயில் இருக்கிறத பார்க்குறாரு. அந்த கோயில் வந்து அவருடைய பார்வைக்கு தென்படுது. சரி, நம்ம பேசாமல் அந்த கோயிலில் போய் கொஞ்ச நேரம் போய் இருக்கலாம், மழை விட்ட பிறகு நம்மளுடைய ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த விவசாயி அந்த கோயிலை நோக்கி ஓடி போகிறாரு. அந்த கோயிலுக்கு முன்பிருந்த மண்டபத்தில் போய் மழைக்காக ஒதுங்கி நின்று அந்த கோயிலை சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்க்கும்போது தான் அவர் பல விஷயங்களை கவனிக்கிறாரு. கோயிலுடைய பெரும்பாலான பகுதிகள் வந்து சேதமடைஞ்சும் இருக்கு. கவனிப்பார் யாரும் இல்லாமல் இந்த கோயில் இருக்கு. அந்த காட்சியை பார்த்த அந்த விவசாயியுடைய மனத்துக்குள்ள ரொம்ப வருத்தம். ஒரு காலத்தில் இந்த கோயிலில் தினமும் வழிபாடுகள் நடந்திருக்குமே, திருவிழாக்கள் எல்லாமே கோலாகலமாக கொண்டாடி இருப்பாங்களே, அப்படிப்பட்ட இந்த கோயில் ஆலமரமும் அரச மரமும் முளைத்து இப்படி பாழடைந்து போய் கிடக்கிறதே என்று அந்த விவசாயி தன்னுடைய மனதுக்குள்ளே நினைத்து வருந்திக்கிட்டு இருந்தார். எனக்கு நிறைய பணம் கிடைச்சா இந்த கோவிலை புதுப்பிக்கக்கூடிய வேலையை தான் நான் முதல்ல செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மழைக்காக ஒதுங்கிய அந்த விவசாயி அந்த கோயிலுடைய நிலைமையை பார்த்து தான் மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டே இருந்தார். மழையும் வந்து விடுற மாதிரி தெரியல. மழையும் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது அந்த பாழடைந்த மண்டபத்தில் ஒரு ஓரமாக தூணில் சாஞ்சி உட்கார்ந்துட்டு இருந்தார். ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பால் அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தார். களைப்பின் காரணமாக லேசாக அப்படியே அவர் கண்ணும் அயர்ந்துட்டார். அப்போது திடீர்னு அவருக்கு கனவு வருது. அவரது கனவுல அந்த கோயிலே தான் வந்தது. அந்த கனவுல அவர் என்ன நினச்சபடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கோவிலை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தார். என்கிட்ட காசு வந்துச்சுன்னா இந்த கோயிலை நான் சரி பண்ணுவேன், இந்த கோயிலுக்கு நான் திருவிழா நடத்துவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால அதுதான் அவருடைய மனசுலையும் வந்து அவருடைய கவ கனவாகவே வருது. அந்த கோயிலுடைய ராஜ கோபுரம், மற்ற கோபுரங்கள், உட்பிரகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தையுமே இந்த விவசாயி புதுப்பிக்கிறாரு. கும்பாபிஷேகத்துக்கான நாளையும் குறிக்கிறாரு. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது. பிறகு கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்யப்படுகிறது. பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை கண்டு ஆனந்தமும் அடைகிறாங்க. ஒரு வழியாக கும்பாபிஷேகமும் நல்லபடியாக முடிந்ததுமே அங்கே கோயிலில் கொ அங்கே கோயில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை மிக அருகில் சென்று அவர் வழிபடுகிறார்.
அப்படி அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போன்ற காட்சிகள் தான் அவருக்கு கனவாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் திடீரென அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒரு விசித்திரமான சத்தம் வந்து கேட்கிறது. உடனே அந்த விவசாயி, தூங்கிக்கின்ற விவசாயி கண்ணை இருந்து கண்ணை திறந்து பார்க்குறாரு. விவசாயி சற்றென்று விழித்துக் கொள்கிறாரு. அப்போ அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது அவருக்கு இரு அவர் இருந்த இடத்துல அவருக்கு மேலே அந்த பாழடைந்த மண்டபத்திலிருந்து ஒரு பெரிய கருநாகம் ஒன்று படம் எடுத்தபடியே அவரை கொத்த தயாராக நிற்குது. இதை பார்த்ததுமே அந்த விவசாயி பதறி அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து எழுந்து ஓடுறாரு. அந்த கணமே அந்த பாழடைந்த மண்டபத்திலிருந்து எழுந்து வெளியே ஓடி வராரு. அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்த கொஞ்ச நேரம்தான் அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்துருது. ஒரு ஒட்டு ஒட்டுமொத்த கட்டிடமுமே ஒட்டுமொத்த கோயிலுமே இடிந்து விழுந்து தரைமட்டமாயிருச்சு. இதை பார்த்து அந்த விவசாயிக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அந்த பாம்பு மட்டும் நம்ம எச்சரிக்காமல் இருந்திருந்தா அதே அதை அதை நினைச்சு பார்த்த அவருக்கு உடல் நடுங்கியது. நாமும் இந்த இடிந்து போன கோயிலுக்குள் விழுந்தே இறந்திருப்போமே அப்படின்னு நினச்சி ரொம்ப மன வருத்தப்படுறாரு. கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை அப்போ பார்க்குறாரு. நம்ம ரொம்ப நேரம் தூங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி. அப்போது சரியாக மணி எட்டு மணி ஆகிருது. அந்த நேரத்தில் மழையும் கொஞ்ச நேரத்தில் விட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நேராக அந்த ஜோதிடர் தன்னுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. மறுநாள் காலையில் அந்த விவசாயி மறுநாள் காலையில் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஜோதிடரை பார்க்குறதுக்காக அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. விவசாயியை நேரில் பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி. நான் தான் ஜோதிடத்தை தப்பாக கணிச்சிட்டோமோ என்று நினைக்கிறாரு. அது பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலாக ஜோ ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் அவர் துல்லியமாக ஆராய்ந்தும் பார்க்குறாரு. அவரது கணக்கு சரியாக தான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டுமென்றால் ஒரு சிவன் கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் அப்படின்னு அதில் குறிப்பிடப்பட்டு இருந்துச்சு. ஒரு ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் கண்டிப்பாக செய்ய முடியாது என்று நினைத்த அந்த ஜோதிடர், நேற்று ஏதாவது உங்களுக்கு ஒரு விசித்திரமாக நடந்துச்சா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி கிட்ட வந்து கேட்குறாரு. அப்போ தான் அந்த விவசாயி தனக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அந்த பாழடைந்த கோவிலை கும்பாபிஷேகம் செய்வது போல எனக்கு கனவு வந்தது என்றும் அதன் தொடர்ச்சியாக அந்த பாழடைந்த மண்டபமும் இடிந்து தரைமட்டமானது என்றும் தெரிவித்தார். ஒரு பாம்பால தான் தான் உயிர் பிழைத்தேன் எனவும் அவர் கூறினார். அப்போதுதான் அந்த ஜோதிடருக்கு எல்லா உண்மையுமே புரிந்தது. தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த கதை. நாம் மனதார செய்யக்கூடிய தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளவும் முடிகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.